ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரை என்னெல்லாம் செஞ்சேன்னு பார்க்கலாமா? காலையில் காப்பி, அப்புறம் தக்காளி சாதத்துக்கு கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிக்காங்க. அப்புறம் வெங்காயம், பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கிட்டோம். அப்புறம் மூணு தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சதை போட்டு நல்லா வதக்கிக்காங்க. அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சம் குழம்பு மசாலாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. வடித்து வச்ச சாதத்தை போட்டு கிளறிக்கோங்க. நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றுறது வந்து குழந்தைங்க தக்காளியெல்லாம் பறக்கி வைக்க முடியாது, அதனால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதனால் இதேமாதிரி செஞ்சு கொடுங்க. மதியத்துக்கு வந்து சாப்பாடு, அப்புறம் ரசம், முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் முருங்கைக்காய் கூட்டு. இதுதான் இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரை எங்களோட வீட்டு சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.